அதாவது சமீபத்தில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்லேருந்து நிக்காரகுவா, சென்ட்ரல் அமெரிக்கா போன ஃப்ளைட்டு 303 பேரோடு போன அந்த ஃப்ளைட் வந்து பிரான்ஸில் technical halt, fuel stop, technical ஹால்ட்டில் நிற்கும்போது மனித கடத்தலுக்கு பாதிப்புக்குள்ளானவர்களாக இருக்கலாம். இல்லையென்றால் இவர்கள் வந்து சட்டத்துக்கு புறம்பாக USA இல்லையென்றால் கனடா போன்ற நாடுகளுக்கு நிக்காரகுவா மூலமாக வர முயற்சிக்கலாம் என்று சொல்லி கருத்துக்கள் எழுந்தன. இந்நிலையில் 2 நாட்களுக்கு மேலாக வேட்ரி ஏர்போர்ட் பிரான்ஸில் இந்த 303 பேரும் அந்த அந்த ஏர்கிராஃப்ட்டுமே அங்கே இருந்துச்சு. விசாரணைகள் எல்லாம் நடந்தன. இறுதியாக கிட்டத்தட்ட 270க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்தியாவுக்கு திரும்ப கொண்டு வரப்பட்டதாக, மும்பைக்கு வரப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அந்த 303 பேர் பற்றின தகவல்கள் நமக்கு வந்திருக்கு. செய்திகளில் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதில் 286 பேர் வந்து 18 வயதிற்கு மேற்பட்டவர்கள். அந்த 18 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 285 பேர் ஆண்கள். அப்போ ஒருத்தர் வந்து பெண்மணியாக இருக்காங்க. இதில் இந்த ஆண்களில் 285 பேரில் 18 முதல் 30 வயதை சார்ந்தவர்கள் 211 பேர் என்றும், 31 முதல் 40 வயதை சார்ந்தவர்கள் 59 பேர் என்றும், 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 15 பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 18 பேர் வந்து 18 வயதிற்கு கீழ் உள்ளவர்கள், minors. Juvenile Justice Care and Protection of Children ஆக்டின் படி குழந்தைகள் 18 பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. அவர்களுடைய பெயர் விவரங்களை எல்லாம் வைத்து ஒரு சிறிய ஆய்வு செய்யும்போது பத்திரிகைகள் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, அந்த 303 பேரில் கிட்டத்தட்ட ஒரு 70% பேர் வந்து பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக அதிகபட்சமாக பஞ்சாபுக்கு அடுத்து குஜராத்தை சார்ந்தவர்கள் போயிருக்கலாம் அப்படின்னு விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதற்கு பின்பாக சட்டத்துக்கு முரணான விதத்தில் பிற நாடுகளில் குடியேற்றம் செய்தல், இது வந்து ஒரு ஆர்கனைஸ்ட் கிரைம் நெட்வொர்க்காக செயல்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சந்தேகத்தில் இந்தியாவுக்கு வந்தவர்களிடத்துல விசாரணை நடந்துட்டு இருக்கிறதா செய்தியில் சொல்கிறாங்க. அதில் வந்து நிறைய ஏஜென்ட் சம்மந்தப்பட்டிருக்கலாம், இல்லை சில ஏஜென்ட் சம்மந்தப்பட்டிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்த ஏஜென்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த மக்களிடத்துல என்னால் உங்களை என்ன பண்ண முடியும், உங்களை யூஎஸ்ஏக்கு கூட்டு போக முடியும், கனடா கூட்டு போக முடியும், என்ன சட்டம், என்ன இமிக்ரேஷன், என்ன விசா, அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னால் செய்ய முடியும். இந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுத்து இந்த நபர்களை நம்ப வைத்து பணத்தை வாங்கி இந்த மாதிரியான ஃப்ளைட்டில் அவங்கள பல பேரை ஏமாற்றி அனுப்பி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் வந்திருக்கு. இது உண்மையாக இருந்தால் இந்த செயல்பாடுகளுக்குள்ள இந்த நபர்களை தள்ளிய அந்த ராக்கெட், அந்த மொத்த குழுவையும் காவல்துறை கண்டறிந்து கைது செய்து சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கணும். இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் இருக்கும்போது அவர்களுக்கு தேவையான உளவியல் ஆலோசனை, நிவாரணம் வழங்கணும். நன்றி, வணக்கம்.